செழுக்கமலத்திரளான நின் சேவடி சேர்ந்தமைந்த பழுத்த மனத்தடியார் உடன் போயினர் யான் பாவியேன். புழுக்கன் உடை புன் குறும்பை பொல்லா கல்வி ஞானமில்லா அழுக்கு மனத்தடியேன் உடையாய் உன் அடைக்கலமே. வெறுப்பனவே செய்யும் என் சிறுமையை நின் பெருமையினால் பொறுப்பவனே அறப்பூண்பவனே பொங்கு கங்கை சடை செருப்பவனே நின் திருவருளால் என் பிறவியை வேர் அறுப்பவனே உடையாயடியேன் உன் அடைக்கலமே. பெரும்பெருமான் என் பிறவியை வேறறுத்துப் பெரும்பேச்சே தரும்பெருமான் சதுர பெருமான் என் மனத்தினுள்ளே வரும் பெருமான் மலரோன் நெடுமால் அறியாமல் நின்ற அரும்பெருமான் உடையாயடியேன் உன் அடைக்கலமே. பொழிகின்ற துன்பப் புயல் வெள்ளத்தில் நின் கழற்புனை கொண்டு இழிகின்ற அன்பர்கள் ஏறினர் வான் யான் இடர்கடல்வாய் சுழி சென்று மாதர் திரை பொற காம சுரவெறிய அழிகின்ற நன் உடையாயடியேன் உன் அடைக்கலமே. சுருள் புரி கூழையர் சூழலிற் பட்டுன் திறமறந்திங்கு இருள் புரியாக்கையிலே கிடந்தைத்த நன்மை தடங்கண் வெறும்புரி மன்னன் நோக்கித்தன் பங்கவினோர் பெருமான் அருள் புரியாய் உடையாயடியேன் உன் அடைக்கலமே. மாழைமை பாவிய கண்ணியர் வன்மத்திட உணைந்து தாழியை பாவு தயிர் போல் தளர்ந்தேன் தடமலர்த்தாள் வாழிய போது வந்தன் நாள் வணங்குவேன் வல்வினையேன் ஆழிய பாவுடையாயடியேன் உன் அடைக்கலமே.
மின்கண்ணினார் நுடங்கும் இடையார் வெகுளி வலையில் அகப்பட்டு புன்கணனாய் புரள்வேனை புரளமல் புகுந்தருளி என் கண்ணிலே அமுதூரி தித்தித்தென் பிழைக்கிறங்கும் அங்கனே உடையாயடியேன் உன் அடைக்கலமே. மாவடு வகிரன்ன கண்ணி பங்கானின் மலரடிக்கே கூவிடுவாய் கும்பிக்கேடுவாய் நின் குறிப்பறியேன். பாயிடையாடு குழல் போல் கறந்து பரந்த உள்ளம் ஆக்கிடுவேன் உடையாயடியேன் உன் அடைக்கலமே. பிரிவறியா அன்பர் நின்னருள் பெய்கழல் தாழினை கீழ் மறிவறியா செல்வம் வந்து பற்றார் உன்னை வந்திப்பதோ. நெறியறியே நின்னையே அறியே நின்னையே அறியும் அறிவறியேன் உடையாயடியேன் உன் அடைக்கலமே. வழங்குகின்றாய் குன் அருளார் அமுதத்தை வாரிக்கொண்டு விழுங்குகின்றேன் விக்கினேன் வினையேன் என் விதியின்மையால். தளங்கரும் தேனன்ன தண்ணீர் பருக தந்துய்ய கொள்ளாய் அழுங்குகின்றேன் உடையாயடியேன் உன் அடைக்கலமே.